பாருங்கள், இந்த மாதிரி வந்து நம்ம அவுளை வச்சு இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணிட்டோம். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெக்கரேட்டுக்கு நீங்கள் முந்திரி பருப்பு வேறு எதனாலும் வச்சுக்கலாம். நான் குங்குமப்பூருக்கு வைக்கிறேன். நம்ம வந்து வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் பண்ண போகிறோம். இது நம்ம விஜயதசமி வந்துச்சு, நம்ம வந்து பொரியெல்லாம் மிச்சம் இருக்குது. அதை வச்சு நம்ம வந்து ஒரு ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணலாம் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், பொரி வந்து நம்ம தேவையான அளவு எடுத்துங்க. ஒரு அரை முடி தேங்காய் திருவி வச்சுருக்கேன். நடக்கலை பருப்பு, ஒரு மூணு ஏலக்காய், வெள்ளைத்தூள் வச்சுருக்கோம். இப்போ இதை வச்சு எப்படி பண்ணலாம்னு நம்ம பார்க்கலாம். இப்போ அடுப்பில் வந்து ஒரு சட்டியை வச்சுக்கோங்க. வெள்ளைத்தூள் வந்து அதுக்கு தேவையான அளவு, இவ்வளோ அளவு தான்றதில்ல, உங்களுக்கு திணிப்புக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு போட்டுக்கலாம். தண்ணி வந்து முங்குற அளவு விட்டுக்கிறேன். இப்போ வெல்லம் கரையட்டும். அதுக்கிடையில் வந்து இந்த பொரியை வந்து மிக்சி ஜாரில் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுருக்கேன். பொரி அவுள் பொரி கடலை இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் அப்படியே போட்டு அடிச்சுக்கலாம் மிக்சியில். அதே மாதிரி இந்த கடலையும் இந்த மாதிரி வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். தேங்காயை வந்து துருவி வச்சுருக்கேன். இப்போ இந்த பாகு காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வெள்ளைப்பாகு வந்து பாருங்கள் நல்லா கொதிச்சிருச்சு. இது வந்து பாகு வெல்லம், மண்ணே இருக்காது, அதனால தான் நம்ம அப்படியே போட்டுக்கிறேன். இப்போ இதில் வந்து நடக்கலையை வந்து தோலை உதுத்துட்டு இந்த மாதிரி மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன். அதை இப்போ ஃபஸ்ட்டு சேர்த்துங்க. நடக்கலையில் ஈரப்பதமாக இருக்கிறனால இந்த மாதிரி கெட்டியும் கெட்டியுமாக இருக்குது. நம்ம பிணையும் போது அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கும்போது எல்லாம் சரியாயிரும். இப்போ தேங்காய் துருவினதையும் இதில் போட்டுருங்க. இது ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஹெல்த்தியான ஸ்நாக்ஸும் கூட. நீங்கள் வீட்டில் பொரி இருந்தால் டக்குன்னு இதை பண்ணிடலாம். இப்போ அடுத்து வந்து நம்ம பொரியில் வந்து ரெண்டு ஏலக்காயும் போட்டு இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் கொட்டி கிளறிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்துருச்சு. கொஞ்சம் அடுப்புலேயே இருக்கட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இப்போ எல்லாமே சேர்த்து நல்லா வந்து மசிச்சு விடுங்க. நீங்கள் பிடிச்ச நட்ஸு கூட ஏதாவது சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு, பாதாம் அந்த மாதிரி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். என்கிட்ட கடலை இருந்தது, அதனால் கடலையை சேர்த்துக்கிட்டேன். பாருங்கள், எல்லாமே நல்லா ஒன்றுக்கு ரெண்டு வந்துருச்சு. அல்வா மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இது கொஞ்சம் ஆறட்டும். நம்ம பிடிச்ச வந்து வடிவமாக போட்டுக்கலாம். இப்போ நம்ம பிடிச்ச வடிவத்தை ஒட்டிக்கலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி வந்து நம்ம அவுளை வச்சு இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணிட்டோம். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெக்கரேட்டுக்கு நீங்கள் முந்திரி பருப்பு வேறு எதனாலும் வச்சுக்கலாம். நான் குங்குமப்பூ வைக்கிறேன்.